வாழ்க வளமுடன், வளர்வோம் நலமுடன். ஆரோக்கியமாக பிறந்தோம், ஆரோக்கியமாகவே வளர்ந்தோம், ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்பதுதான் நம் எல்லோரின் ஆசை. அதற்கான முயற்சிகள் அனைத்திலுமே எல்லோரும் ஈடுபடுவோம், ஈடுபட்டு கொண்டும் இருக்கிறோம். நம் உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்றால் நம் உடலில் மூன்று முக்கியமான விஷயங்கள் சமநிலையில் வைத்திருக்க வேண்டும்.
இதயம் ஒரு கோயில், அதில் உதயம் ஒரு பாடல்.
அவை யாது என்று கேட்டால் வாதம், பித்தம், கபம்.
இதயம் ஒரு கோயில், அதில் உதயம் ஒரு பாடல்.
இதில் மூன்றில் ஏதாவது அதிகமானால் நம் உடல்நிலை நோய்வாய்ப்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளது.
இதில் வாழும் தேவி நீ. இசையை மலராய் நாளும் சூட்டுவே.
வாதம் என்றால் நம் நரம்புகளை பாதிக்கக்கூடிய ஒரு செயல். பித்தம் என்பது நம் கல்லீரல் போன்றவற்றை பாதிக்கக்கூடிய ஒரு செயல்.
இசையை மலராய் நாளும் சூட்டுவே.
கபம் என்பது நம் உடலில் ஆங்காங்கே சளி தொல்லைகள் ஏற்பட்டு அதனால் நாம் ஏற்படும் அவஸ்தைகள் தான் வாத பித்த கபம் என்று எல்லோரும் கூறுகிறார்கள்.
இதயம் ஒரு கோயில், அதில் உதயம் ஒரு பாடல்.
இதை சமநிலையில் வைத்திருப்போம், ஆரோக்கியமாக வாழ்வோம். இதனை பற்றி அடுத்த வீடியோ தொகுப்பில் முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்வோம். நன்றி.